அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் மகாலட்சுமி, ஐந்தாம் வகுப்பு,
வர்ஷினி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
சேரன் மகாதேவி,
திருநெல்வேலி மாவட்டம்.
அதிபர் டிரம்பின் அதிரடி நடவடிக்கையால் மேலும் ஒன்று லட்சம் இந்தியர்களுக்கு ஆபத்து. அமெரிக்காவில் இருந்து தானாகவே வெளியேற நிர்பந்தம். புதுடெல்லி, மார்ச் ஏழு. அமெரிக்க குடியேற்ற விவகாரத்தில் அதிபர் டிரம்பின் அதிரடி நடவடிக்கையால் மேலும் ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு லட்சம் இந்தியர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் கடந்த நாலு ஆண்டுகளில் ஐம்பத்திரண்டு ஆயிரம் விவசாயிகளுக்கு சோலார் பம்பு செட் மானியம். வேளாண் துணை செயலர் தகவல். நெல்லை, மார்ச் ஏழு. தமிழ்நாட்டில் கடந்த நாலு ஆண்டுகளில் ஐம்பத்திரண்டு ஆயிரம் விவசாயிகளுக்கு சோலார் பம்பு செட் மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக நெல்லையில் கடந்த வேளாண் பட்ஜெட் கருத்து கேட்பு கூட்டத்தில் அரசு செயலாளர் தட்சணாமூர்த்தி தெரிவித்தார். நன்றி.